Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருள்வாக்கு, சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எங்கும் நிறைந்தவன். பாபா பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா? அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். அதைத்தான் நம்மள்கிட்ட இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணுறார். அதோட நிப்பாட்டில் பாபா நான் உன் பாதுகாவலன் அப்படிங்கிறார். பர்சனல் அட்டென்ஷன் கொடுக்கிறார் பாபா. உன் பாதுகாவலன்னு சொல்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு ஒரு சகோதரருக்கும் ஒரு ஒரு சகோதரிக்கும் இந்த மெசேஜை ரீச் பண்ண வைக்கிறார். நான் உன் பாதுகாவலன்கிறார் இல்லையா? ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த வார்த்தையை சொல்லும்போது நம்மளாம் கொடுத்து வைத்திருக்கிறோம். நம்மெல்லாம் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்கள் யார் யாருக்கு நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, துபாயில் வசிக்கக்கூடிய சகோதரி அபர்ணா அவர்களுக்கு என்ன அற்புதங்க, பிரமாதமான அற்புதம். சகோதரி இங்கே இந்தியாவில் தான் இருந்தாங்க. திருமணத்திற்கு பிறகு துபாய் சென்றார்கள். தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள். தாய்மை பரிசு காரணமாக ஒரு டெஸ்ட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு அதிர்ச்சி நிகழ்வு சகோதரிக்கு நிகழ்கிறது. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். துபாயில் தரிசனம் கொடுக்கிறார் பாபா. சாதாரண விஷயமாக அதை அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர், ஒரு சகோதரி, சகோதரின் அற்புதத்தின் மூலம் மீண்டும் நமக்கு ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துகிறார் சாய்நாதர். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன், நீ பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறேங்கிறத பிரமாதமாக நமக்கு புரிய வைக்கிறார். அடுத்து சகோதரி சந்திரகலா, பெங்களூரை சேர்ந்தவர்கள். சகோதரியின் மகனுக்கு ஒரு அற்புதம், கணவருக்கு ப்ரமோஷன் வேண்டும். போய் பாபாட்ட தான் கேட்குறாங்க. பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை பிரமாதமாக தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி மூன்று அற்புதங்கள். அற்புதம்னா நான்காவது அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஸ்ரீதேவி அவர்களுக்கு என்ன அற்புதம் பண்ணிட்டாருங்க. நம்ம ஒரு ஒரு வாட்டியும் பாபாட்ட கேட்குறோம் இல்லை, பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா, என் கூட வந்துக்கிட்டே இருக்கீங்களா? ஏன்னா நம்ம வெளில போகும்போதெல்லாம் பாபாட்ட சொல்லிட்டு போகிறோம், பாபா நான் போகிறேன் நீங்கள் கூட வாங்கன்னு சொல்லிட்டு போகிறோம் இல்லையா? அதெல்லாம் எப்படி நிரூபிக்கிறார் பாருங்கள். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், தெளிவாக நமக்கு இன்று தெளிவுபடுத்துகிறார் சாய்நாதர். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி பிரமாதமாக போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்களை எல்லோரும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக்.
ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் எக்ஸாம்ஸ் ஆரம்பிக்க போகுது இல்லையா? போர்டு எக்ஸாம்ஸ்லாம் ஆரம்பிக்க போகுது. குழந்தைங்க எல்லோரும் அதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அத்துணை பேரும் அற்புதமாக மார்க் எடுக்க வேண்டும். அந்த போர்டு அவங்க பேப்பர் கரெக்ட் பண்ணுறா பாருங்கள், அவங்களே திணறி போயிடணும். ஏன்னா இத்தனை குழந்தைங்க இப்படி பிரமாதமாக மார்க் வாங்கிட்டாங்கன்னு சொல்லணும். அதுக்காக நம்ம எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். அதோடு நிற்காமல் வருகின்ற ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் நான் கூடிய விரைவில் அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஞான சாய் பாபா ஆலயத்தில் ஒரு அற்புதமான ஹோமத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ஹோமம் என்றைக்கு நடைபெறப் போகிறது, எப்படி அந்த ஹோமத்தில் பங்கேற்பது, அப்படி ஹோமத்தில் வர முடியாதவர்கள் எப்படி அந்த ஹோமத்தை தரிசனம் செய்வது, இது எல்லாத்தையும் கூடிய விரைவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா? எல்லோரும் கவனமாக படிக்க ஆரம்பியுங்கள். பிரமாதமாக படிங்க. படிப்பு தான் நம்ம கூட வரும். நான் எல்லாருக்கும் நேரில் பார்க்கும்போதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் நன்றாக படியுங்கள்னு சொல்லுவேன். ஏன்னா படிப்பு மட்டும்தான் நமக்கு கூட நம்ம கைகோர்த்து நம்ம அழைத்து செல்லும். சாய்நாதரின் அருளாசிகள் உங்களுக்கு என்றென்றும் உண்டு அப்படின்னு சொல்லி வரிசை இந்த 4 அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதல் அற்புதம் துபாயை சேர்ந்த சகோதரி அபர்ணா அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தி இருக்கிறார் சாய்நாதர். அந்த வார்த்தை யூஸ் பண்ணணும். எதற்காகன்றது இந்த அற்புதம் கேட்டதுன்னு தெரியும் உங்களுக்கு. சகோதரி இந்தியாவில் தான் இருந்தாங்க. அற்புதமாக திருமணம் நடக்கிறது. பாபாவின் தீவிரமான பக்தர் துபாய்க்கு போகிறாங்க. கணவருக்கு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்கு தாய்மை பரிசிற்காக தினம் தினம் சாய்நாதரிடம் பிரார்த்தனை செய்வார்கள் சகோதரி. பாபா எனக்கு தாய்மை பரிசை கொடுங்கள். ஏன்னா நாட்கள் நகர்ந்துருச்சுன்னா சொந்தக்காரங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டு தொலைச்சிருவாங்க. அதுவும் சாய்நாதர் எப்போ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரோ அப்போ தான் கொடுப்பாருங்கிறது நமக்கு தெரியும் நமக்கு இல்லையா? சாய்நாதர் கொடுக்க வேண்டிய நேரத்தில் மிகச் சரியாக கொடுப்பார் அந்த பரிசை. யாருமே கவலைப்படாதீங்க. தாய்மை பரிசுக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் அந்த ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு. சகோதரி வாழ்வில் நடந்தது. சகோதரி தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள். அங்கே சரி அங்கே மருத்துவரை போய் சந்திப்போம் என்னன்னு சொல்லிவிட்டு அங்கே மகப்பேறு மருத்துவரை போய் சந்திக்கிறாங்க. மருத்துவர் எல்லாம் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குமா, ஒரே ஒரு பிளட் டெஸ்ட் மட்டும் எழுதி தரேன் பண்ணி கொண்டு வரீங்களா? சரி, அந்த பிளட் டெஸ்ட் செஞ்சாச்சு. உடனே கொண்டு போய் ரிசல்ட்டை டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. அந்த ரிசல்ட்டை பார்த்த டாக்டரோட முகம் மாறுகிறது. சகோதரி ஒரு நிமிஷம் கலக்கமாயிட்டாங்க. என்னாச்சு, டாக்டரோட ஃபேஸே மாறிடுச்சுன்னு. அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். இந்த பர்டிகுலர் இது ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, எக்கச்சக்கமாக இருக்குது உங்களுக்கு. இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார், நான் லெட்டர் கொடுக்குறேன், நீங்கள் தயவுசெய்து உடனே போங்க. இந்த வார்த்தை கேட்ட உடனே அரண்டுட்டாங்க. சகோதரிக்கு உடனே நினைவுக்கு வந்தது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். பாபா இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன், எந்த ஆபத்தும் வராமல் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். சகோதரி அற்புதமாக ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. அங்கிருந்து பக்கத்துலேயே அந்த டாக்டர் இருக்கார். அந்த டாக்டரை போய் பார்க்குறாங்க. இப்போ இந்த ரிசல்ட்டெல்லாம் அந்த பார்த்த டாக்டர், அம்மா நான் சில டெஸ்டெல்லாம் எழுதி கொடுக்குறேன், எல்லாத்தையும் எடுங்க, அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிர்ச்சி தகவலாக சொல்லிக்கிட்டே இருக்கார். இதுவும் நடக்கலாம், இதுவும் நடக்கலாம், இதுவும் நடக்கலாம், இதுவும் நடக்கலாம்னு எக்கச்சக்கமாக சொல்கிறார். சகோதரியும் கணவரும் மிரண்டுட்டாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. சகோதரி வந்து ஒரு இறுகிய மனதுடன் தான் வீட்டுக்கு போனாங்க. அங்கே பாபா இருந்தார். பாபா கிட்ட ஒரு உட்காந்து பேசுகிறாங்க பாபாட்ட. பாபா, நான் தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், ஸ்தவன மஞ்சரி படிப்பேன், டாக்டர் சில டெஸ்டெல்லாம் சொல்லியிருக்கார், அந்த டெஸ்டெல்லாம் எடுப்பேன், நீங்கள் என்னை பாதுகாக்க வேண்டும். நாளைக்கு நான் டெஸ்ட்டுக்கு போகும்போது உங்கள் தரிசனத்தை நான் பார்க்க வேண்டும். துபாயில் எப்படி பார்க்க முடியும் இல்லையா? இதே சென்னையாக இருந்தால் இல்லை இந்தியாவுக்குள்ளே எங்கேயாவது இருந்தால் கூட எங்கேயாவது பாபாவின் தரிசனம் நமக்கு கிடச்சிரும். துபாயிலும் தரிசனம் கிடைக்குமா? பாபா நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கன்னு தெரியும். பாருங்கள், எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் சகோதரிக்கு. அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கணவர் சொன்னார், அம்மா ஒரு கருங்காலி மாலை இருக்குது, அது ஒரிஜினலாக என்ன செக் பண்ணும், ஒரு ஜுவல்லரிக்கு போயிட்டு டெஸ்ட்டுக்கு போகலான்னாரு. சரின்ட்டாங்க. கிளம்பி ரெண்டு பேரும் நேராக அந்த ஜுவல்லரிக்கு போகிறாங்க. அந்த ஜுவல்லரி உள்ளே நுழைந்தவுடன் சகோதரி கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான சாய்நாதரின் படம், அருகில் பழனி ஆண்டவரின் தரிசனம். பிரமாதமாக சகோதரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். துபாயில் தரிசனம் கிடைக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம் இல்லைங்களா? அந்த கண்ட்ரி நமக்கு தெரியும் இல்லையா? அங்கே அந்த மாதிரிலாம் நம்ம இந்து கடவுளோட படங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஆனால் சகோதரிக்கு அந்த கருங்காலி மாலையை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஜுவல்லரிக்கு வர வச்சு அங்கு பாபா தரிசனம் கொடுக்கிறார். அதுதான் சாய்நாதர். உங்களை வர வைத்து தரிசனம் கொடுப்பார், தேடி வந்து தரிசனம் கொடுப்பார். இதெல்லாம் அவரோட ஸ்டைல். அது சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான் டெஸ்ட் எடுக்க போகும்போது உங்களை பார்க்கணுன்னே பார்த்துட்டேன்ப்பா, எதுவுமே இருக்காது. பாருங்கள் எவ்வளோ பெரிய நம்பிக்கையை பாருங்கள். அப்புறம் அங்கேருந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு சகோதரியும் கணவரும் கிளம்பி நேராக டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க. ரிசல்ட் ஃபுல்லாக வந்துருச்சு. எடுத்து டாக்டர்கிட்ட போகிறாங்க. சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாபா உங்கள் ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்கள் கூட தான் இருக்கீங்க, நல்லா தெரியும் எனக்கு சொன்னாங்க. நேராக டாக்டர்கிட்ட போய் உட்காந்தாங்க. வெளியில் உட்காந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. கரெக்டாக டாக்டர் வந்து கூப்பிட்டார். இவங்க டர்ன் வந்தது கூப்பிட்டார். உள்ளே போனாங்க. உள்ளே போய் ரிசல்ட் பார்த்த டாக்டர் சொன்ன முதல் வாக்கியம், கடவுள் கிருபை, காட்ஸ் கிரேஸ், உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நான் நினச்சதெல்லாம் எதுவுமே இல்லை, உங்களுக்கு உண்மையிலே பரிபூர்ணமாக அவரோட ஆசீர்வாதங்கள் இருக்குது. ஒரே ஒரு விஷயந்தான் உங்களுக்கு இருக்குது, அயன் டெஃபிஷியன்சி இருக்குது. நான் சில மருந்துகள் எழுதி கொடுக்குறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னாரு. கண்களில் கண்ணீரோடு அப்பாவுக்கு நன்றி சொன்னேன் நான். இந்த விஷயத்தை நான் கோபுரம் டிவியில் சொல்ல வேண்டும். எங்கோ கடல் கடந்து தனியாக இருக்கிறேன் என்று நினைத்தேன், அதெல்லாம் கிடையாது, நான் உங்களோட தான் இருக்கேன்னு பாபா பிரமாதமாக ப்ரூவ் பண்ணியிருக்கார். கடல் கடந்து வசித்து கொண்டிருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளும் யாருமே கவலைப்படாதீங்க, அப்பா உங்களோட தான் இருக்கார்.
அடுத்த செகண்ட் அங்கே இருப்பார். நீங்கள் கூப்பிட்டு பாருங்களேன். டெஸ்ட் பண்ணுறதுக்கெலாம் நமக்கு அருகதை கிடையாது. கூப்பிட்டு பாருங்களேன், அப்பா வாங்கப்பான்னு கூப்பிட்டு பாருங்கள், ஓடி வருவார். எந்த இக்கட்டிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். அற்புதமாக மந்திரங்களை சொல்லுங்கள், ஸ்தவனமஞ்சரி படியுங்கள், சச்சரிதம் படியுங்கள். சாய்நாதரின் படத்தை எப்பவுமே ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, ஒரு குட்டி படம் வச்சுக்கோங்க, பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. அப்பா கூட இருப்பார். ஏன்னா எல்லாத்துலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு அப்பா சொல்கிறார் இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கெல்லாம் கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு ஆறுதலான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நான் உங்களோடு தான் இருக்கிறேன், நான் ஓடி வருவேன் அப்படிங்கிறத பிரமாதமாக அபர்ணாவின் அற்புதத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார் சாய்நாதர். சரி, இந்த சகோதரிக்கு இப்படி ஒரு விஷயத்தை சொன்னார்னா, தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரி ஆசிரியராக இருக்காங்க. சகோதரிக்கு என்ன அற்புதங்க! சகோதரியின் அற்புதத்தின் மூலமாக நீங்கள் பேசுவதை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு பாபா அடிக்கடி சொல்லுவார் இல்லையா? அதை எப்படி ப்ரூவ் பண்ணுறார் பாருங்க, அமர்க்களப்படுத்துகிறார். சகோதரிக்கு ஒரு மகள் இருக்காங்க, நன்றாக படிக்கக்கூடிய குழந்தை. இந்த நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் என்னன்னு தெரியுங்களா? யாராவது நம்மளை பாராட்ட மாட்டாங்களா? நம்ம ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக மார்க் எடுத்து அதை வெளியில் தெரிய வச்சு இந்த மாதிரிலாம் நடக்காதான்னு கண்டிப்பாக அந்த குழந்தைங்களாம் ஆசைப்படும். ஏன்னா ஒரு அற்புதமான விஷயம், படிக்கின்ற காலத்தில் நல்ல மார்க் எடுக்கிறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அது சகோதரி மகள் வாழ்விலும் அது நடக்க வேண்டும் என்று சகோதரி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் மகளுக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்காக அவள் இயங்குவதை புரிந்து கொண்ட தாய் அற்புதமாக ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதுகிறாங்க. சத்தியம், அந்த மந்திரம் எழுத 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 ஞாபக சக்தி பெருகும், நன்றாக படிப்பதற்கு சாய்நாதரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் தினமும் 18 முறை நான் எழுத ஆரம்பித்தேன்னா, குழந்தை நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தா கரெக்டாக ரிசல்ட் வந்தது. பார்த்தா டாப் ஸ்கோர், ஊரே கொண்டாடுதுன்னா அவளை. அப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்தை சாய்நாதர் நிறைவேற்றி கொடுத்தார். இப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ண சாய்நாதர் என் மகளுக்கு டைரெக்டாக பதில் சொன்னார்னா, அது என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி சச்சரிதம் படிக்கிறது வழக்கம், சப்தாகம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அன்றைக்கி 50வது எபிசோட் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என் மகளை கூப்பிட்டு அருகில் உட்கார வைக்கணும்னு அப்பா எனக்கு உணர்த்துறாரு. என் மகளை கூப்பிட்டேன், அம்மா வந்து உட்காரு, அம்மா 50வது எபிசோட் படிக்கிறேன் உட்காருன்னு சொல்லிட்டு நான் படிக்கிறேன். அதில் அவளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதே பிரச்சனை அந்த எபிசோட்லேயும் வருதுன்னா அதை கேட்டோன்னே அவள் அழுதுட்டா. அவள் நான் சொன்னேன், நீ கவலையப்படாத, எப்போ அப்பா உன்னை கூப்பிட்டு இந்த விஷயத்தை கேட்க சொன்னாரோ உன்னுடைய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவார்னு என் மகளுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நான் அவள்கிட்ட சொன்னேன், நம்ம பேசுகிறத அப்பா கேட்டுக்கிட்டு இருக்கார், தெரியுமா உனக்கு என்ன? அப்படியாம்மா, தாத்தா நம்ம பேசுகிறத கேட்குறாரா அப்படின்னு. ஆமாம், நீ போய் இப்போ நம்ம ரூமில் சாமி ரூமில் அப்பா மூஞ்சியை பாரு, சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருப்பார், ஏன்னா உனக்கு இன்றைக்கி பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னேன். அவள் ஓடி போய் பார்த்துட்டு, ஆமாம் ஆமாம் அப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்காருமா அப்படின்னு சொன்னால். திருப்பி வந்து என்கிட்ட கேட்டது, அம்மா நம்ம பேசுகிறத அப்பா கேட்டுக்கிட்டு இருக்காரா, தாத்தா கேட்டுக்கிட்டு இருக்காரான்றது மீண்டும் என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணால், ஆமாம்மா நிச்சயமாக கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னேன். அன்று இரவு நாங்கள் தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலை வியாழக்கிழமை நான் எழுந்தவுடனே Gopuram TV பார்க்குறது வழக்கம். 6:30 மணிக்கு அற்புதங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது. 396வது நிகழ்ச்சி.
டைட்டில் பார்த்தோன்னே என் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. நேற்று என் மகள் கேட்ட கேள்விக்கு சாய்நாதர் அற்புதங்கள் டைட்டில் மூலமாக எனக்கு பதில் சொல்கிறார். நான் உன்னை கவனித்து கொண்டிருக்கிறேன், நீ பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இதுதான் டைட்டில் இல்லையா? அந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியின் டைட்டில் வந்து யாருக்காக பாபா சொல்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு அவருடைய ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா எத்தனை பேர் எங்கே கேள்வி கேட்டு எங்கே காத்துக்கிட்டு இருக்கீங்கன்றது அவருக்கு மட்டும்தானே தெரியும் இல்லையா? அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். சகோதரி சொல்கிறாங்க, பாபா நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறாருங்கிறது நிதர்சனமான உண்மைனா எனக்கு அதை நிரூபித்திருக்கிறார். நான் கோபுரம் டிவியில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், இப்போ நான் சொல்லிட்டேன், நான் எல்லாருக்கும் சொல்லுங்க. நாங்கள் உண்மை சத்தியம், பாபா நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார், நமக்கு பதில் சொல்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கார். அப்படி டப்பு டப்பு டப்புன்னு பதில் சொல்கிறார் பாருங்கள். அப்படி தான் பெங்களூரை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு என்ன பதில் சொல்லியிருக்கார் பாருங்கள், அமக்களப்படுத்துகிறார். சகோதரி பேர் சந்திரகலான்னு பேர், பெங்களூரில் இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், கணவரோட வேலைக்காக பெங்களூரில் இருக்காங்க. மகன் +2 முடிச்சிட்டாரு. மகனை ஒரு நல்ல கல்லூரியில் சேர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் தான் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் என்ன தமிழ்நாட்டில் தான் படித்தேன், என் மகனும் இங்கே தான் படிக்க வேண்டும் அப்படின்ட்டு பாபாட்ட ப்ரேயர் பண்ணேன். ஆனால் இந்த படிப்பு விஷயம் வரும்போது சொந்தக்காரங்களும் சரி நண்பர்களும் சரி அட்வைஸ் மழை பொழிவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த கல்லூரியில் சேருங்க, அந்த கல்லூரியில் சேருங்க, இந்த கல்லூரியில் சேர்த்துருவே சேர்த்துறாதீங்க, கஷ்டமான விஷயம் சார். நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க? இல்லை, நான் +2 தான் படிச்சிருக்கேன், காலேஜே போனது இல்லைம்பார். அப்போ கல்லூரிக்கே செல்லாதவர்கள் கூட இப்படி ஒரு அட்வைஸ் மழையை நம்மள்ட்ட பொழிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சகோதரி என்ன சொல்கிறாங்க, இத்தனை பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணாலும் நான் அப்பாட்ட உட்காந்து, அப்பா என் மகனுக்கு எது நல்லதோ செய்து கொடுங்கள், அதான் கரெக்டான விஷயம். தன் மகனுக்கு என்ன வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரியும், நீங்கள் செய்து கொடுங்கள்னு அப்பாட்ட சொல்லிட்டேன். மகனுக்கு கவுன்சிலிங் மூலமாகவே ஒரு கல்லூரி கிடச்சதுன்னா, சென்னையில் ஒரு பிரபலமான கல்லூரி கிடச்சிது. இந்த கல்லூரி கிடைத்த பிறகும் நண்பர்கள் வந்து அட்வைஸ் மழை தான் மீண்டும், வேணாம் அந்த கல்லூரி வேண்டாங்க, வேறு ஏதாவது கல்லூரி ட்ரை பண்ணுங்கள், இந்த மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், எங்கள் அப்பா எனக்கு காமிச்சிருக்காரு, அந்த கல்லூரியில் தான் என் மகனை சேர்ப்பேன், எங்கள் அப்பா அங்கே இருக்கார். நான் தைரியமாக சொல்லிட்டு வந்தேன், அப்பா நீங்கள் அங்கே இருக்கணும், நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா என் மகனை அங்கே சேர்த்துருவேன் நான் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கல்லூரி வாசலுக்கு வந்துட்டாங்க. கரெக்டாக அந்த ஆர்ச் கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஆட்டோவில் பாபா இப்படி கை காமிச்சிட்டே போகிறார். சகோதரி சொன்னாங்க, நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் கல்லூரிக்குள்ளே இருக்கணும் தான் நான் சொன்னேன் உங்களை, நீங்கள் வெளியிலே நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறீங்க சந்தோஷம், ஆனால் இதை நான் வந்து க்ரீன் சிக்னலாக எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மகனை அழைத்து கொண்டு கணவரோடு நேரம் உள்ளே போனாங்க. அங்கே பிரின்ஸிபல்கிட்ட எல்லாம் பேசினாங்க, அட்மிஷன் எல்லாம் போடலாமா எல்லாம் கேட்குறதுக்கு முன்னாடி ஹாஸ்டலில் ஒரு வாட்டி பார்க்கலாமா சார் அப்படின்னாங்க. தாராளமாக பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. ஹாஸ்டலுக்குள்ளே சகோதரி நுழையிறாங்க. உள்ளே பிரம்மாண்டமான பாபாவின் படம், அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படம். சகோதரி கண்களில் கண்ணீரோடு அப்பாவுக்கு நன்றி சொன்னாங்க. அப்பா thank you very மச்ப்பா. என் வீட்டிலிருந்து என் மகன் எப்படி கல்லூரிக்கு போவானோ அதே போல் இதுதான் இனிமேல் அவன் தங்க போகிற வீடு, ஹாஸ்டல் தான். இங்கிருந்து உங்கள் ஆசீர்வாதத்தோடு மகன் தினமும் கல்லூரிக்கு போவான். என் மகன் இங்கே தான் சேர்ப்பேன். நாங்கள் எப்படி கைட் பண்ணுறாரு பாருங்கள். நான் இங்கே தான் இருக்கேன், சேர்த்து விட்டு போ. அமர்க்களமாக படுத்துகிறாரா? அதுதான் சாய்நாதர். சாய்நாதர் நம்மோடு இருக்க நமக்கு கவலையே இல்லை. நம்ம கேட்கின்ற கேள்விகளுக்கு டான் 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 டான்னு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சகோதரிக்கு இதோடு நிப்பாட்டல, கணவருக்கு ப்ரொமோஷன் வேணும். சகோதரி பாபாட்ட தான் கேட்குறாங்க. பாபா, நான் இன்னிலேருந்து ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த ஸ்லோகத்தை நான் 18 முறை டெய்லி எழுத போகிறேன். என் கணவருக்கு ப்ரொமோஷன் வாங்கி கொடுங்க. ரொம்ப நாளாக ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கார் அவர். அதோடு கூட சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கேன். என் மகனுக்காக ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையும் பண்ணுறேன். உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு தொடர்ந்து என் குடும்பத்துக்கு வேணும். சகோதரி பாபாட்ட வேண்டிக்கிட்டு ஆனால் நான் எழுத ஆரம்பித்தேன்னா தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இது எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் தூங்குவேன் நான் எல்லாத்தையும். கரெக்டாக ஒரு மாத காலம் என் கணவர் ஆஃபீஸ் போனவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, அம்மா எனக்கு ப்ரொமோஷன் லெட்டர் கொடுத்துட்டாங்கம்மா, ப்ரொமோஷன் ஆகிடுச்சு அப்படிங்கிறாரு. இந்த மந்திரம் அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். ப்ரொமோஷனுக்காக இருந்தாலும் சரி, வேலைக்காக இருந்தாலும் சரி, வேலை மாறுதலாக இருந்தாலும் சரி, சாய்நாதர் மீது மிகுந்த நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை ஜெபியுங்கள், சேன் பண்ணுங்கள், எழுதுங்கள், சொல்லிக்கொண்டே எழுதுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் தேடி வரும். இப்படி சகோதரிக்கு எப்படி வந்து அந்த மாதிரி வரும். இப்படி மூன்று அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தின சாய்நாதர், நான்காவது அற்புதம் சகோதரி ஸ்ரீதேவியின் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம அத்தனை பேருக்கும் புரிய வைக்கிறார். நீ பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன், உன்னோடு தான் நான் இருக்கிறேன். அவர் தான் என்ன சொல்கிறார், நான் எங்கும் நிறைந்தவன்கிறார் இல்லையா சாய்நாதர். அதை எப்படி ப்ரூவ் பண்ணுறார் பாருங்க இல்லையா. நான் உன் பாதுகாவலன் அதையும் சொல்கிறார். எப்படி சகோதரிக்கெல்லாம் எப்படி ஆசீர்வாதம் பண்ணார் இல்லையா அந்த மூணு சகோதரிக்கும், அதே போல் சகோதரி ஸ்ரீதேவிக்கு என்ன ஆசீர்வாதங்க, அமக்களமான ஆசீர்வாதம். வாங்க அது என்ன பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கார். இந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு இந்த அற்புதத்துக்குள்ளே போவோம். இந்த மார்க்கு ஸ்கூலில் கொடுப்பாங்க கரெக்டாக. இந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே பேப்பர் கொடுப்பாங்க, மார்க் கொடுப்பாங்க. நாங்களாம் அப்படி தான் படிச்சிருக்கோம் நம்ம. இந்த மார்க்கு நல்ல மார்க் எடுத்துட்டா பசங்க வந்து அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு பார்த்தீங்களா என்ன சொன்னீங்க, நான் பாருங்கள் 98 மார்க்கு கிளாஸில் நான் தான் ஃபஸ்ட்டு, எங்கள் கிளாஸே எந்திரிச்சின்னு கிளாஸ் பண்ணுச்சு எனக்காக, இப்படிலாம் பெருமைப்பட்டுப்பானுங்க. இதே மார்க் குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, சத்தமே இருக்காது அந்த பக்கம். நான் அப்படி தான், நான் ரொம்ப சுமாரான ஸ்டூடெண்ட் தான், ஒன்றும் இப்போ பெரிய படிக்கிற பையன்லாம் சொல்ல மாட்டேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் அப்பா கேட்பார், இந்த குவார்ட்டர்லி எக்ஸாம் முடிஞ்சால் ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சால் அந்த பேப்பர் மார்க்கெல்லாம் கொடுப்பாங்களே. இல்லைப்பா மாஸ்டருக்கு உடம்பு சரியில்லைப்பா, அது வந்திருக்கும், ஆனால் அது கம்மியாக இருக்கிறதால வெளில சொல்ல மாட்டோம். ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கும்போது கூட மார்க் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அம்மாட்ட கையெழுத்து வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துருவோம் இல்லையா. இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்போம் நம்ம. இப்போ குழந்தைங்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. மார்க் கம்மியாக இருந்தால் அவங்க வாயே திறக்கிறது இல்லை. சகோதரிக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம பையன் அந்த மாதிரி இருக்க மாட்டானே, மார்க் கம்மி போல் இருக்கு, நம்மகிட்ட காட்டலை, மீதி எல்லா பேப்பரும் காமிச்சா மேக்ஸ் பேப்பர் மட்டும் காட்டலையே அப்படின்னு சொல்லி சகோதரி வருத்தத்தோடு இருந்தார்கள். எதுவாக இருந்தாலும் அப்பாட்ட தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கிட்ட சொல்லிட்டா போதுன்னா அவர் பிரமாதம் நம்ம கைட் பண்ணி கூப்பிட்டு போவார். நேராக போய் அவர்கிட்ட போய் உட்காந்தேன். அப்பா, பையன் மார்க் சொல்லவே இல்லை, மேக்ஸ் மார்க் எனக்கு சொல்லலை, நீங்கள் அவனை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், அவன் நல்ல மார்க் எடுக்கணும் அடுத்த எக்ஸாமில், இந்த மாதிரி அவன் நடக்கக்கூடாது, இதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் ஸ்கூல்லேருந்து வந்த பையன் உடனே பேக் எடுத்துக்கிட்டு அந்த பேக் உள்ளேருந்து அந்த பேப்பர் எடுத்துகிட்டு வந்து நேராக அம்மாட்ட வந்து, அம்மா மார்க்குமா லேட்டாக காமிச்சதுக்கு மன்னிச்சுக்குங்கம்மா, இனிமேல் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேம்மா, இப்படி எல்லாத்தையும் வரிசையாக சொல்கிறான். என்னடா அது பையன் திடீர்னு வந்து சொல்கிறானே, பரவாயில்ல கண்ணா, நீ அடுத்த எக்ஸாம் நல்ல மார்க் எடுன்னு சகோதரி சொல்லிட்டாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போனவன் திரும்பி வந்து, இன்றைக்கே நான் சொன்னேன் தெரியுமாம்மா அப்படின்னா. ஏன்டா ஏன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இருந்தேன், நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு இருந்தோம், ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு தாத்தா போயிட்டு இருந்தார். திடீர்னு என்னை கூப்பிட்டாரு. நல்லா ஹைட்டாக இருந்தார், தாடி வச்சுருந்தார். இங்கே வா அப்படின்னாரு. நானா இல்லை என் ஃப்ரெண்ட்ஸான்னு கேட்டேன். இல்லை இல்லை நீ தான் வா அப்படின்னாரு. நேரு கிட்ட போயிட்டேன். கிட்ட போன உடனே என்னுடைய தோள்களை பிடித்து என்னுடைய இந்த கன்னத்தில் சீக்ஸில் கை வச்சு, நீ இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, மார்க் எதாவது கம்மியாக எடுத்துட்டியா அப்படின்னாரு. எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குதுமா. ஆமாம் ஆமாம் தாத்தா, ஆமாம் தாத்தான்னே. ஏன் நீ அம்மாட்ட சொல்லலை, அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, இப்போ நேர போய் அம்மாட்ட சொல்கிற, அம்மா ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க, நீ வந்து அம்மாட்ட சொல்லிவிட்டு இனிமேல் இந்த மாதிரி நடக்க மாட்டேன்றதையும் அம்மாட்ட சொல்லிவிடு அப்படின்னு சொல்லிவிட்டு என் தோளை தட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டார்மா அந்த தாத்தா. நான் கண்களில் கண்ணீரோடு நான் நடந்து வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட டைரெக்டாக எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்கிறான். அதையும் சொல்லிவிட்டு, அம்மா இனிமேல் நான் இந்த மாதிரிலாம் நடக்க மாட்டேம்மா, நீங்கள் வருத்தப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன், எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேம்மான்னு சொன்னால், பாருங்கள் சாய்நாதர் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்காருல, தேடி வந்து தரிசனம் கொடுத்துருக்கிறார் அந்த குழந்தைக்கு. அதானே உண்மை இல்லையா? அட்வைஸ் பண்ணார், அது வேறு விஷயம் அது. ஆனால் தரிசனம் கிடைத்தது இல்லையா அந்த குழந்தைக்கு, அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் அது. சகோதரி அதுதான் சொல்கிறாங்க, பாருங்கண்ணா நான் அப்பாட்ட சொன்னேன், கம்ப்ளைண்ட் கூட பண்ணல, அப்பா அவங்க ஆசீர்வாதம் கொடுங்கப்பான்னு நேராக போய் தரிசனம் கொடுத்து அவனுக்கு ஒரு அட்வைஸையும் பண்ணிட்டு போயிட்டாருன்னா அவர். பாபா நம்ம கூடயே இருக்காருன்னா நம்ம பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. சரி, இது மகனுக்கு தரிசனம் கிடைச்சதா, சகோதரிக்கே ஒரு தரிசனம் கிடைச்சது, ஆனால் உணர முடியவில்லை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு ஒரு விக்கிரகம் கிடைத்தது, நண்பர்கள் கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு சிம்மாசனம் வாங்கணும், ஒரு கொடை வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
இது கணவர்கிட்ட சொல்லணும், கணவர் ஒத்துக்கணும், நம்மளை கோயிலுக்கு கூட்டு போகும்போது நம்ம கரெக்டாக அதை கேட்டு வாங்கிடணும் இப்படிலாம் முடிவு பண்ணாங்க. மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு போனாங்க. அங்கே நிறைய கடைகள் இருக்காங்க. சரி சிம்மாசனம் வாங்குவோம், ஒரு கொடை வாங்குவோம்னு சொல்லி கடைக்கு போனால் சிம்மாசனம் நிறையா இருந்தது, கொடை ஆப்ஷன் கம்மியாக இருந்தது. சகோதரிக்கு மிகப்பெரிய வருத்தம், என்னடா அது கொடையும் சேர்த்து வாங்கலான்னு பார்த்தோம், இப்போ சிம்மாசனம் மட்டும்தானே வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. சார் கொடை எப்போ வரும்னு, அடுத்த வாரம் வந்துருமா, நீங்கள் ஒன்றும் கவலை இல்லை வாங்கன்னு சொல்லி அந்த கடைக்காரர் சொல்கிறாரு. சிம்மாசனம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வழியெல்லாம் புலம்பிக்கிட்டே வராங்க. அப்பா நான் உங்களுக்கு ஒரு கொடை வாங்க முடியலையப்பா, கொடை வாங்க முடியலையப்பா சொல்லிகிட்டே வந்தாங்க. நேராக வீட்டுக்கு வந்தாங்க. அன்றைக்கி புதன்கிழமை சிம்மாசனத்தை சுவாமி ரூமில் வச்சாங்க. பாபாவை தூக்கி அதில் அழகாக ப்ளேஸ் பண்ணாங்க. கொடை இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய குறையாகவே சகோதரிக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே தூங்கிட்டாங்க. காலையில் எந்திரிச்சாங்க. வியாழக்கிழமை பாபாவுக்கு பூ எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு பாபா முன்னாடி உட்காந்து அதே புலம்பல், அப்பா உங்களுக்கு நான் கொடை கொடுக்கவே இல்லையே, கொடை கொடுக்கவே இல்லையே, நீங்களாவது கேட்டு வாங்கிக்க கூடாதா, நீங்கள் அரேஞ்ச் பண்ணக்கூடாதா, என்கிட்ட கொடை கேளுங்கப்பா, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாசலில் ஒரு பெரியவர் நிற்கிறார் வந்து. சரி வயதான பெரியவர் யாசகம் கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி போய், அப்பா என்ன சாப்பிட்றீங்க, பால் சாப்பிட்றீங்களா, இல்லை ஏதாவது டிஃபன் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டால், நான் திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்கேம்மா, எனக்கு ஒரு கொடை கொடை அப்படிங்கிறாரு. சகோதரி வந்து, கொடையாப்பா, என் தண்ணி எதுவும் வேண்டாமா? இல்லை எதுவும் வேண்டாம்மா, எனக்கு கொடை மட்டும் கொடைம்மா, ஒரு கொடை, ஒரு நல்ல கொடையை கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. சகோதரி உள்ளே போய் அவங்ககிட்ட இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டு கொடையை பார்த்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு, அப்பா இது ஓகே அப்பான்னா. உனக்கு சந்தோஷமா, எனக்கு கொடை கொடுத்துட்டு உனக்கு சந்தோஷம் தானே, சரி எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடு அப்படின்னாரு. சகோதரி ஓடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. தண்ணியை குடித்தார். சரிம்மா நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு இப்படி கை காமிச்சிட்டு அந்த தாத்தா போயிட்டார். சகோதரி மீண்டும் சாமி ரூமில் போய் உட்காந்து அந்த சிம்மாசனத்தை பார்த்து புலம்ப ஆரம்பித்தாங்க. என்ன பாபா அது சிம்மாசனம் வாங்கிட்டேன், ஒரு கொடை வாங்கணும் உங்களை கேட்க அப்படின்னு சொன்ன உடனே சகோதரி கண்களுக்கு கண்ணீர் வந்துருச்சு. ஐயோ இப்போ தானே கொடை கேட்டு வாங்கிட்டு போகிறாரு, நம்ம எதிர்த்தாப்புல பாபா பார்த்து மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு சகோதரி அப்படி சரி ஸ்பீடில் வெளியில் வந்து பார்க்குறாங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே யாருமே இல்லை. அந்த வயதான பெரியவர் மிஞ்சி போனால் ஒரு 150 அடி 100 அடி நடந்திருக்கலாம், அவ்வளோதானே நடந்திருக்க முடியும்னா, நான் ரெண்டு பக்கமும் பார்க்குறேன், ரெண்டு பக்கமும் யாருமே இல்லைண்ணா, என் கண் முன்னாடி பார்த்த எங்கள் அப்பா நான் மிஸ் பண்ணிட்டேன்னு. நாம் பேசுவதை சாய்நாதர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீ மன வருத்தத்தோடு எதை சொன்னாலும் அதை உடனே நிறைவேற்றி கொடுப்பார். சகோதரி என்ன வேண்டிக்கிட்டாங்க, அப்பா உங்களுக்கு ஒரு கொடை வேணும்பா, கொடை வேணும்பான்னு வந்து லைவாக வந்து கொடையை வாங்கிட்டு போயிருக்காரு. அதுதான் சாய்நாதர் இல்லையா? நமக்கு இன்றைக்கி பிரமாதமாக 4 அற்புதங்களை கொடுத்தார் சாய்நாதர். இன்றைக்கி டைட்டில் என்ன டைட்டில் கொடுத்தார்ல, அருள்வாக்கு பிரமாதமாக இருந்தது. நான் எங்கும் நிறைந்தவன், எப்படி அதை நிரூபிச்சார் பாருங்க. இந்த 4 அற்புதங்களின் மூலமாக நான் துபாயாக இருந்தா பெங்களூராக இருந்தா எங்கே இருந்தாலும் நான் இருக்கேன், நான் உன் பாதுகாவலன். அதுதான் முக்கியமான விஷயம். நம்மை பாதுகாப்பதற்காக சாய்நாதர் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கி 4 அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர். சகோதரி அபர்ணாவுக்கு அந்த மிகப்பெரிய ஆபத்து, ஸ்லோகம் சொல்ல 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 துபாயிலே தரிசனம் ஒன்றும் இல்லைன்னு ஆக்கி விட்டார், அமர்க்களப்படுத்தி விட்டார். அடுத்து அந்த ஆசிரியர் சகோதரியின் மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிய வைத்தார். நீங்கள் பேசுவதை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேங்கிறத பிரமாதமாக புரிய வைத்தார். அடுத்த சந்திரகலா சகோதரியின் மூலமாக எங்கள் அப்பா சொன்னால் கரெக்டாக இருக்கும், அதான் உண்மை, அவருடைய சேஷன் தான் நமக்கு வேணும், அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். அடுத்த சகோதரி ஸ்ரீதேவியின் மூலமாக நான் உன்னோடு தான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத, உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுப்பேன். இது சகோதரிக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறார் பாபா. இந்த ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பாபா நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். சாய்நாதர் அமர்க்களமான ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். அதற்கு என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதப்படுத்துகிறார் சாய்நாதர். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிகிறார். அந்த மழையில் நாம் எல்லோரும் நனைய இருக்கிறோம். ஏன்னா அற்புதங்கள் நம்ம சொல்கிறது சாய்நாதரின் ஆசீர்வாதம். அது எதற்காக சொல்ல வைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் நடக்குங்கிறத நமக்கு ப்ரூவ் பண்ணுறார் சாய்நாதர். அதான் சாய்நாதர். இப்போல்லாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போவும் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.